ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. சேலம் மாவட்டத்தில் மாம்பழத்துக்கு ஒரு சிறப்பு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பொருள் அதிகமாக பூக்கள் வரக்கூடிய ஏரியா எது இருக்காங்கன்னா சேலம் மாவட்டம் தான் அதிகம் பூக்கள் வர இடம். அந்த வஉசி மார்க்கெட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அற்புதமானது பார்த்தீங்கன்னா ரோஸில் வந்து ஒரு இதுமாதிரி கல்யாணத்துக்கு வந்து வரவேற்பு மாலைன்னு சொல்லுவாங்க. நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க, சுற்றி கொடுக்குறாங்க. இதை கேட்டால் 2 ஹவரில் அந்த மாலையை நமக்கு தந்துடுவாங்க. எந்த ஒரு கல்யாண மாலையாக இருந்தாலும் சரி, கோயில் விசேஷம், கிரகப்பிரவேசம், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த விதமான வரவேற்பு நிகழ்ச்சிக்கும் சிறந்த முறையில் மாலை சுற்றி தருவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், 2 ஹவரில் உங்கள் வீட்டுக்கு மாலை வந்துடும். நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டு எங்களுக்கு சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு மாலை வரும். சேலத்தில் ஒவ்வொரு அற்புதத்தை பார்க்குறீங்க. இது பாருங்க, யாருமே பார்த்துருக்க முடியாது இந்த மாதிரி அற்புதத்தை. என்னோட நண்பருங்க, அதனால அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். என்னோட நண்பர் வந்து ஆல்ரெடி 25 ஆண்டு காலமாக எனக்கு தொடர்ந்து நண்பர். அவர் இன்னைக்கு ஒரு சேலத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன். இந்த மாதிரி மாலை சூத்திரத்தை வந்து நீண்ட நாள் கழிச்சு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்குறாரு. அதனால் அவருக்கு ஒரு இந்த எல்லா பூக்களும் ஏதாவது தேவைன்னா அந்த கருட சித்தர் அருள்வாக்கு மூலியமா அவருக்கு கீழே நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவர்கிட்ட என்ன உங்கள் நம்பர் கொடுங்க, இந்த கடையோட நம்பர் கொடுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் நம்பர் கொடுங்க.
நம்பர் சொல்லுங்க.
நம்ம பேர் வெங்கடேசன். 9443553049. சேலம்.